ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஃப்ரெண்ட்ஸ்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஆத்தங்கரப்பள்ளி கடற்கரைக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. போன வாரம் வந்து போன வாரம் சண்டே, அதாவது வாரம் வாரம் சண்டே வந்து நம்ம ஏதாவது ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது வழக்கம். ஃப்ரெண்டோட சேர்ந்து வெளியே போவோம். அதே மாதிரி இந்த வாரம் எங்கே போகலாம் பிளான் பண்ணதில் ஆத்தங்கரப்பள்ளி கடற்கரைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இப்போ எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆத்தங்கரப்பள்ளியுடைய ஃப்ரண்டேஜ் இதான் முன்னாடி இங்கே அந்த ரோட்டில் தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து வண்டியை வந்து சைடில் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு கூட்டங்கள் போகிற வழி தானே, அதனால் கூட்டங்கள் உள்ளே எப்படி இருக்குது, இந்த இருக்கா ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் நாலு பேர் தான் வந்திருந்தோம். போயிட்டு ஒரு டீ கடையில் ஒரு டீயை குடிச்சிட்டு உள்ளுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே உள்ளே கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. என்னன்னு தெரில, இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆத்தங்கரப்பள்ளியில் பயங்கர கூட்டமாக இருந்தது. ஏன்னா வந்து வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மாதிரி டைங்களில் வந்து அதிகமான கூட்டங்கள் நம்ம பார்க்க முடியும். என்னன்னு தெரில, இந்த ஞாயிற்றுக்கிழமை எதுவும் ஸ்பெஷல் டேயா என்னன்னு தெரில பார்த்துக்கிடுங்க. ஆனால் பயங்கர கூட்டம் இருந்தது. எல்லாமே நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள மக்கள் தான் அதிகமாக வந்திருந்தாங்க. திசையோட மக்களும் அதிகமாக நம்ம பார்க்க முடிஞ்சது பார்த்துக்கிடுங்க. உள்ளுக்கு அப்படியே வந்தாச்சு. உள்ளுக்கு வந்து பார்க்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே சரியான கூட்டமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி உள்ள கூட்டங்கள்லாம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே தான் நம்ம அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்க்குறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமைன்னு சில நைட்டு ஸ்பெஷல் நைட்டு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் தான் மக்கள் வந்து அதிகமாக அங்கே வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். பட் ஞாயிற்றுக்கிழமை என்ன இதில் திடீர்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கிளம்புனது தான். சரி எங்கேயாவது போயிட்டு வரலாம்னு சொல்லி கிளம்பும்போது தான் இந்த பீச்சுக்கு போகலாம், கடற்கரை மஸ்தான் பீச்சுக்கு போகலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு நாலரை மணிக்கு தான் கிளம்புனோம். ஏன்னா அங்கே வெயில் வந்து பயங்கர கொடூரமாக இருக்குது. ஏன்னா வெயில் அதாவது கத்திரி வெயிலுன்னு சொல்லிட்டு அது வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பியாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா வந்து பயங்கர அந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா பயங்கர இதாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் வந்து ஒரு நாலரை மணிக்கு அசர் தொழுகையை முடிச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து கிளம்பி இங்கே வந்தோம். வந்த இடத்துல பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். அந்த மாதிரி கூட்டங்கள்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கூட்டங்களுங்க அடிக்கடி வந்துக்கிட்டு தான் இருக்கும். பயங்கர கூட்டமாக தான் இருக்கும் பார்த்துக்கிட்டு. இருந்தாலும் வந்து ஞாயிற்றுக்கிழமை நமக்கு லீவ் உள்ள நாட்களில் வரும்போது அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல கூட்டம் இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஆத்தங்கரப்பள்ளியுடைய தர்காவுடைய ஃப்ரண்டேஜ் நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உள்ளுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த தர்காவுடைய வெளிப்புறத்தில் உள்ள இதில் வந்து நிறைய இந்த லெப்பமார்கள்லாம் உட்காந்து பாத்தியெல்லாம் ஓதுவாங்க. அந்த காணிக்கெல்லாம் போடுற உண்டியெல்லாம் சைடில் இருக்கும், பார்த்துக்கிட்டனால தெரியும் உங்களுக்கு. நிறைய மக்கள் பல குடம்லாம் கொண்டு வந்து பாத்தியெல்லாம் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. சரி உள்ளுக்க போய் வீடியோ எடுத்து ஒரு அப்லோட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. பட் உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து உள்ளே போய்ட்டு தெரியாமல் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணது தான் பார்த்துக்கிடுங்க, என்ன மக்கள் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு.
ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாகர்கோவில், மார்த்தாண்டம் இந்த மாதிரி சைடில் உள்ள மக்கள் தான் வந்து ஆத்தங்கரைப்பள்ளி தர்காவுக்கு வந்து அதிகமாக வருவாங்க. நம்ம ஏரியா மக்கள்லாம் வந்து அதாவது திருநெல்வேலி சைடு இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு இந்த பக்கம் வரமாட்டாங்க. மேக்ஸிமம் கம்மி தான் வர்றது. நாகர்கோவில் மக்கள், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், மார்த்தாண்டம் இந்த மாதிரி இடத்துல உள்ள மக்கள் வந்து அதிகமாக நம்ம அங்கே பார்க்க முடியும் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே T N seventy five, seventy four, seventy six, ஏன்னா செவன்ட்டி சிக்ஸ் இந்த மாதிரி வண்டிகளை தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். தென்காசி வண்டிகள் வந்துருந்து பார்த்துக்கிடுங்க.
இவங்க தாண்டி வந்து வந்துட வேண்டியதான்.
சரி, அப்படி உள்ளேருந்து அப்படியே கிளம்பியாச்சு பார்த்துக்கிடுங்க. கிளம்பி சரி ஓகே, வெளியில் உள்ள அந்த இந்த இடத்துல தான் வந்து சோறெல்லாம் ஆக்கி கொடுப்பாங்க.
என்ன ஆச்சுன்னு தெரியல.
சோறாக்கி கந்திரி கொடுக்கும்போது உள்ளுக்க சோறாக்கி இந்த அந்த செட்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருந்து தான் மக்கள் லைனாக நின்று சாப்பாடெலாம் வாங்குவாங்க.
கேமராக்கு கேமராக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, மாதிரி துடிக்குது.
ஆத்தங்கரை பள்ளி அப்படி பின்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா பேக் சைடில் இந்த மணல்லாம் பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து இந்த சங்கிலிலாம் போட்டு கட்டி போட்டிருப்பாங்க.
ம்
கேமரா ரீஃப்ரெஷ் பண்ணணும்.
நம்ம அது பின்னாடி தான் போய்கிட்டு இருக்கோம், யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்னாடி ஏகப்பட்ட மக்கள் இருக்க தான் செய்து பார்த்துக்கிடுங்க. ஏன்னா போன ட்ரிப்பு நம்ம வந்திருக்கும் போதெல்லாம் அங்கே யாரும் இல்லை. ஒன்று ரெண்டு மக்கள் வந்து இந்த சங்கிலிலாம் காலில் போட்டு கெட்டி போட்டிருப்பாங்க. இந்த மரத்தில் கட்டி போட்டிருப்பாங்க. காலில் வந்து இந்த கயிறு மாதிரி வச்சு கெட்டி போட்டிருப்பாங்க.
மாதிரி இல்லை உனக்கு.
இந்த பக்கம் வந்தாலே வந்து இந்த மன ரீதியாக பாதிக்கப்பட்ட அதிகமான மக்கள் அந்த பின்னாடி வந்து பார்க்க பார்க்க முடியும் நமக்கு.
இருட்டு அடிக்குது, அதான் ஒரு பஞ்சாயத்து.
கிளைமேட்டுக்கு அப்படி தெரியுதான்னு தெரியல.
சரி ஓகேங்க இதுன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இந்த பைக் எடுத்துகிட்டு கடற்கரை மஸ்தான் உடைய வழிக்கு நம்ம கிளம்பிட்டோம்.
நேரம் பார்த்து வண்டி ஓட்ட மாட்டியா போல இருக்க.
இந்த பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பும் போதே ஈவினிங் ஆறரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறரை மணி ஆறே முக்கால் பயங்கர இருட்டாயிருச்சு. வீட்டுக்கு போயிடலாம் தான் பிளான் பண்ணோம். சரி வந்தாச்சு ஓகே, ஒரு ஒரு ஒரேடியாக கடற்கரை மஸ்தான் தர்காவுக்கும் போயிட்டு கடலுக்குள்ள கொஞ்சம் காலில் நனைச்சிட்டு கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பிட்டோம் பார்த்துக்கிடுங்க. இதுதான் கடற்கரை மஸ்தான் உள்ளுக்க போகிற வழி. உள்ளே வந்தாச்சு நம்ம. ஆறே முக்கால் மணி பார்த்துக்கிடுங்க. இந்த மணி டயத்துக்கெல்லாம் நம்ம உள்ளுக்க யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கிளம்பிடுவாங்க. ஆறரை டு ஆறே முக்காலுக்கெல்லாம் மக்கள் உள்ளேருந்து கிளம்பிடுவாங்க. நம்ம அந்த இதில் தான் நம்ம உள்ளுக்க போகிறோம். மக்கள்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இருந்தாலும் வந்தாச்சு. உள்ளுக்க போயிட்டு கடலில் காலை நனைச்சிட்டு தர்கா ஒரு வீடியோ எடுத்து போட்டு கடல்லையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ளுக்கு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஃபன்னாக இருந்தது.
வச்சுக்கிட்டு ஆளு.
ஃப்ரெண்டுகள் கூட சேர்ந்து ரஸ்தாக்காடு பீச்சு போயிருந்தோம். ரஸ்தாக்காடு பீச்சு உண்மையிலே ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. ஆத்தங்கரப்பள்ளி பீச்சு நல்லா இருக்கும். பட் என்னென்னா கூட்டங்கள் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதான் நம்ம கடற்கரை மஸ்தான் தர்கா. இந்த தர்காவை பார்க்குறதுக்கு தான் மக்கள்லாம் வருவாங்க பார்த்துக்கிடுங்க. வந்துட்டு இந்த கடற்கரையில் உட்காந்து காற்று வாங்கிட்டு காலெலாம் நனைச்சிட்டு ஃபேமிலியோடு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸு கொண்டு வந்தால் உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. திசைவேலை மக்களுக்கு வந்து அதிகமாக தெரியும். ஏன்னா அவங்க அதிகமாக அங்கே வருவாங்க.
முன்னாடி நம்ம ஊர் ஏர்வாடியிலேருந்துலாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பஸ்ஸுகள், காரில், வேனில் எல்லாம் வருவாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் இப்போ நிறைய குறைஞ்சிருச்சு. எங்கள் ஏர்வாடியிலேருந்துலாம் மேக்ஸிமம் என் மக்களை பார்க்க முடியாது, ரொம்ப ரேர். முன்னாடி ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர் மக்களை அதிகமாக ஏர்வாடி மக்களை வந்து ஆத்தங்கரைப்பள்ளி தர்காவில் பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து அந்த வரதெல்லாம் நிறுத்திட்டாங்க. இங்கே உள்ள பீச் வந்து சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது எந்த வித குப்பைகள் எதுவுமே இருக்காது, நல்லா நீட்னஸாக இருக்கும். அந்த மக்களுடைய வரத்தும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் போகும்போதெல்லாம் எல்லோரும் கிளம்பிட்டாங்க. என்னன்னு தெரியல, இன்றைக்கி ஏதோ ஆத்தங்கரைப்பள்ளி ஸ்பெஷல் டேன்னு நினைக்கிறேன். அந்த தர்காவுக்கு வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு போவாங்க. ஆத்தங்கரைப்பள்ளி தர்காவுக்கு வந்தாலே இந்த கடற்கரை மஸ்தான் தர்காவுக்கு வந்துட்டு இந்த கடல்லாம் கால் நனைச்சிட்டு தான் போவாங்க. ஸோ அதனால் வந்து கூட்டங்கள் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நாங்கள் போகும்போது, நாங்கள் வரும்போது ஒரு ஆறே முக்கால் மணி இருக்கும். எல்லாமே கிளம்பிட்டாங்க. ஒன்று ரெண்டு ஃபேமிலி தான் நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு கடலில் இன்றைக்கி அலைகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம ஃப்ரெண்டில் வந்து மரம் நின்றுக்கிட்டு இருக்க முடியாது, பயங்கர அலைகள்லாம் வரும். ஆனால் ரஸ்தா காடு வந்து இதை விட கொஞ்சம் சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மக்கள் நிறைய வருவாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. ஓகே மக்கள், இந்த வாரம் சண்டே வீடியோ பாருங்கள். அடுத்த வாரம் சண்டேக்கு நல்ல வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகே மக்களே, நன்றி.